என்ன இது? பட்டுப்பட்டு முடித்துவிட்டு தாயகம் திரும்பினேன். ஆனந்தமாக ஆடிப்பாடி கொண்டு செல்ல என்று பார்த்தால் அதை பார்த்தாயா, பொற்றமர் குளம். அந்த பொற்றமர் குளத்தில் அருகே ஒரு பெண்மணி என்ற குரல் கேட்கிறது. அவளுக்கு ஆபத்து போல் தெரிகிறது. இப்போ செல்ல வேண்டும், அந்த பெண்மை காப்பாற்ற தீர வேண்டும். வருகிறேன்.
என்னங்க நீ ஏன் ஏங்க அவர் இப்ப என்ன தவறு பண்ணல டமான்னு கணத்துல அடிச்சீங்களே, அவர் என்ன தவறு பண்ணிருந்தா செஞ்சிருக்கலாம். ஐயா இளவரசி என்ன தவறு பண்ணாரு அவரு?
அட கடை வேறு நாயே, டேய், ஒரு நாட்டின் தளபதி எப்படிப்பட்டவன்?
என்னங்க? ஆமா
நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அறம், பொருள், ஈகை இவைகளுக்கு கட்டுப்பட்டவன் தான் ஒரு தளபதியா இருக்க முடியும்.
ம் ஆமா ஆ
அதை விடுத்துவிட்டு ஒரு பெண்ணை கண்டால் தாயாகவும் தாக்கியாக உணக்க வேண்டும். ஆனால் அவர் நினைத்த தவறல்லவா?
நாங்க நீங்க தப்பா புரிஞ்சுங்க போல இருக்குது.
ஏண்டா,
அது என்ன சொல்லிச்சா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒன்னு சொல்லவே தான் அவர் ஆசைப்பட்டாரு.
யாரு?
அதுதாங்க சத்தியமா அது சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க உதவ நாங்க போயிட்டேன்னா கூட பாரு, இது எனக்கு உதவாத கூட போட்டேன்னா ஏன் போய் சொல்ல பாரு பாரு, அது ஒத்துக்கிச்சு எல்லாத்துக்கும்.
அடடே, ஏண்டா துணியை போட்டு தாண்டிட்டாக்கா ஒத்துக்கொள்வாங்களா?
என்ன நடக்க போகுதோ? சத்தியமாங்க சத்தியமா.
சத்தியமாக.
அதான் அந்த பொண்ணு சொல்லிச்சே, என்னம்மா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சு. நான் என்ன சொன்னேன், ஒரு வாட்டி கெடுத்துருன்னா அவர் நிறைய கேட்டுக்க பாக்குறாரு போல.
அது என்ன ஒரு வாட்டி அப்படின்னு ஒரு வாட்டி என்ன கெடுக்கிறது?
அதான் நீ வேணா கூப்பிட்டு கேட்டு பாருங்களா. அதான் அவர் பொண்டாட்டி தான் அது.
டேய்,
பொண்டாட்டியா?
என்ன அவர் பொண்டாட்டிட்டாங்க.
யார் பொண்டாட்டி?
அது கல்யாணம் பண்ணி வச்சத நான் தான்.
நீ
ஆ நானா? டேய் மிச்சான், டேய் நீ கூட டேய் ஆ என்னடா
ஆமா ஆமா, நாங்க ரெண்டு பேரும் தான் முடிச்சு வச்சோம்.
நீங்க ரெண்டு பேரும் முடிச்சு வச்சீங்க,
கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க.
முடிஞ்சு போச்சு.
அவர் என்ன சொன்னாரு, இன்னாடி அந்த ரசத்துல யாடி இந்த கறியை போலன்னு கேட்டா என்ன கிட்ட
டேய் டேய் டேய்,
ரசத்துல கறி போடுவாங்களா? ரசத்துல கறி போடுவாங்க.
உப்பு போலன்னாரு.
ஏய்
அதுக்கு போடா வாடானா ஒரு ஆம்பளை கோவம் வராதா? நீங்களே சொல்லுங்க, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை மானவரே போடா வாடான்னா என்னங்க, எவ்வளவு ஒரு சேமியா பத்தணும், அவள் தான் சேமியா பத்தணும்.
ஏய்,
அது நீங்களே கேட்டு பாருங்க
இது உண்மையா?
ஐயா, முதலில் யார் என்பது தெரியுமாங்க?
என்ன நடக்க போதோ.
நான்
அது கூசப்பட்டு அவர் பார்த்தோன்னே கூசப்பட்டு பாரு, அதுலயே நீ தெரிஞ்சுக்கலாம் கூசப்பட்டு.
ஏவா என்ன படுத்துவா? கூச.
போடுறா
ஐயா, இத பாருங்க. நான்
பயம் பயம்.
கம்முனுக்கிறான் பாரு, அவன் ஒட்டரை அடிக்கிறான்.
ஆமா, நீ யாரு கேட்டு பயப்படுகிறாய்?
ஐயா, யாருக்கிட்ட பயப்படவில்லைங்க.
நம்மள வாங்க வைப்பாங்க போல இருக்குது மாமா.
நான் வந்ததுதான் பல்ல பார்த்து தாங்க பயந்துங்கிறேன்.
அது இல்லை.
விளக்கமாக கூறுமா சீக்கிரம்.
ஐயா, நான் யார் என்பது தெரியுமாங்க?
ஆடா தைரியமா சொல்லு, தைரியமா சொல்லு. ஆனா சொல்லு, நீ தைரியமா சொல்லு. ஆனா மின்னியும் பின்னியும் பார்த்து சொல்லணும். என்ன நடக்குமோ?
ஐயா
ஆமா தைரியமா ஐயா சொல்லு. பத்தி ஐயா அவர் தான் வீட்டுக்காரர் சொல்ல தெரியல, அது அதுல நீங்க புரிஞ்சுக்கலாம்.
டேய் கொஞ்சம் சும்மா இருந்தா
அதான் வீடு.
இத பாருங்க ஐயா, நானும்
ஆமா ஆமா, அதுதான் பொம்பளை, இவரு ஆம்பளை. அதான் சொல்ல பத்தாது, வேற எதுவும் கிடையாது.
ஆமா ஆமா உண்மைதான்.
ம் நான் வேற சீனிங்கிறான் நம்மள வேற.
ஐயா வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து பிழைக்கிற ஒரு பிச்சைக்கார்
அதே நீ இந்த மாதிரி பிச்சை எடுக்காதேன்னு சொல்றாரு. அது நான் பிச்சை தான் எடுப்பேன்னா ஒரு ஆம்பளை வாய்ஸ் போறேன் நானு கோவம் வராதா?
கண்டிப்பா வரணும்ல.
ஏண்டா கொஞ்சம் பேசத்தான் விடண்டா.
என்னங்க உன் விட்டா தானே நான் உங்களை விடுறது. சீனிங்கிறான் தெரியல.
ஐயா, இரு கண்களை தெரிய தந்தை வைத்துக் கொண்டு
ஆமா ஆமா, அவர் அவரையும் கேட்டு அவரும் ஒத்துனாரு.
ஆமா ஆமா.
அவர் கண்ணு தான் தெரியாது, ஆனா தடவிக்கு வந்து பிடிக்கிறாரு.
டேய் இங்கு என்னவோ நடந்திருக்கிறது, ஆனால் இங்கு மறைக்கிறீர்கள்.
கிடையாதுங்க, உண்மைதான்.
உண்மை
அவங்க அப்பாவுக்கு என்னமோ கண்ணு தெரியாதுதான்.
தெரியாது.
அவரும் கேட்டா அவரும் ஒத்துக்கினாரு. அவருக்கு ஒரு பாட்டில் கட்டிங்க வாங்கி கொடுத்து சாப்பிட்டு பத்துங்கிறாரு.
இந்த கட்டிங்க விட்டா வேற என்ன தெரியும் உனக்கு? இந்த கட்டிங்க கட்டிங்க விட்டா உனக்கு வேற என்ன தெரியும்? என் மகனை
ஐயா என்னுடைய தந்தையை வைத்துக் கொண்டு வீதி வீதியாக இந்த இடத்தை பிச்சை எடுத்து பிழைத்து வந்தோம் ஐயா. வரும் வழியில் இதற்கான இந்த பாவி அவன் மூஞ்ச பாருங்களா, நல்லா ஊத்து.
இந்த பாவியா இவனா?
ஆமாங்க, இவனோடு சேர்ந்து இதற்கான இந்த அந்நாட்டு அமைச்சர் என்னுடைய கற்பையே சூறையாட நினைத்தார்கள் ஐயா.
உன்னுடைய கற்பை சூழ நினைத்தான்.
ஆமாங்க, ஆனா இவர்கள் இருவரும் யார் என்று எனக்கு தெரியாதுங்க.
டேய் தெரியாது. வாடங்க வாடங்க.
என்னங்க
ஏண்டா நீங்கள் யார் என்று தெரியாது என்று கூறுகிறாள்.
என்னங்க? ம் இல்ல அதான் சொல்லி கல்யாணம் பண்ணி
நீ என்னென்னமா பேசுற? ஐயோ
ஒருத்தவன் தான் சரி மிரிச்சுங்கிறாங்க. கம்முனுக்கிறான பாரு, அங்க தானே இந்த கப்புறாரு கேட்டு நினைக்கிறாரு அவரு.
டேய் வாங்கடா பொறிக்கு பசங்களா.
என்னங்க?
டேய் இனிமேல் உங்களோட பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ஆ ஆ
அதனால தளபதியாரே, நீ செய்தது தவறு என்று
நான் செய்தது தவறா?
வாயை திறக்காத, சூத்து வாயில போய் சாப்பிடாத சாப்பிடாத, இளநீ ஏறி சாப்பிட்டுவிட்டு சூத்தை கலப்பிங்கிறாரு.
இதோ நீ செய்தது தவறு.
இளவரசர் அவர்களே, நான் செய்தது தவறா? என்னையா தவறு செய்து விட்டேன்? இந்த நாட்டில் நடக்காத தவறா? வந்த வேலை முடிந்தது, புறப்பட.
பொண்ணு கெடுக்கு பாத்தியா?
ஆ மரியாதையா நீ போ.
எங்கே புறப்படு? ஏய், என் நாட்டு தளபதி ஆச்சு என்று உன்னை நான் சும்மா விடுகிறேன்.
அந்த மாமா
இளவரசர் அவர்களே,
இல்லை என்றால் என்ன செய்ய எனக்கு தெரியாது.
என்ன கெடுக்க
அயல்நாடு சென்றாய், பட்டப்படிப்பை முடித்தாய், உன் வருகைக்காக நாடு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரொம்ப ஆசை
புறப்படு அரண்மனை.
ஏய் வாடா இங்க.
என்ன ஆ
அட அறிவு கட்டவனே, டேய், இதோ இருக்கும் தளபதி, அந்த பெண்ணின் கால் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உயிர் மிச்சம் தருகிறேன், இல்லை என்றால் உயிரை போக்கி விடுவேன்.
ஆ ஆ இங்க வா. மானம் ஈனம் போனா கூட போகுது, காலில் விழுந்துரு, என் உயிருக்கு பாசம். காலில் விழுந்து கோபால தங்கச்சி நாய் கட்டுடுவா.
ஏய், எந்த தங்கச்சி நாய் கட்சிச்ச?
ஆ எங்க சின்ன தங்கச்சியா நீ தான் உன்னை பாக்கல நீ. ஆ
இளவரசர் அவர்களே, கணவன் மனைவிக்குள் ஆயிரம் இருக்கும்.
ஆமா.
நீ போயா நான் பேசிட்டு வரேன். எங்க வா, எங்கடா?
ஏய் குளிச்சு
ஏய், இனிமேல் நீ கூறுவதை நம்ப முடியாது.
ஆ ஆ கொஞ்சம் திறந்துக்குது, இன்னும் கொஞ்சம் திறந்தா உன்னை பாத்துக்குவேன்.
மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா? திறந்துடா.
ஏய்
எங்க கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறத கேட்டாதானே ஒரு நிமிஷம் சாப்பிடுற.
அதே பாதால
அதனால் ஏய் வாடா சமருக்கு.
ஆ சமருக்கு.
ஆமா.
அப்போ வாட்சி போட்டு வந்துடுன்றான் அவன் நம்மளுக்கு பிஸ்கோத்து மாதிரி.
டேய், அந்த அறிவழகனை ஏமாத்திர இந்த ராஜதுரை பாத்துக்கிறேன்.
ஆமா. ஆ
போதுமா?
டேய் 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 வாடா இங்க.
என்ன நடக்க போதோ.
பேர் என்ன?
ராஜதுரை.
ராஜதுரை.
ம்
அந்த பெயருக்கு ஏற்றபடி நடந்து கொள்ள தகுதி இல்ல. இவெல்லாம் ஒரு தளபதியா?
எங்க எப்படி மாலை
ஏடா,
பாரியா, உன்னை பச்சா அவனு நினைச்சுங்கிறான், நீ மரியாதை கொடுத்துங்கிற. ஏன்னா என் எஜமான் புள்ளாச்சன்னு சொல்லிட்டு நீ மரியாதை கொடுக்குற.
என் நாட்டு கொற்றவருடைய மகன் ஆகையால் மரியாதையோடு வா வார்த்தை ஆணைக்கொண்டிருக்கின்றேன்.
மகனாச்சே. ஆமா. ஆ ஆமா ரைட்டு.
அது அவனுக்கு புரியல.
ஆமா அதான்
டேய், எனக்கு புரிகிறது. பெண்கள் என் நாட்டின் கண்கள்.
நாங்க இல்ல, நாங்க இல்ல நான் சொன்னா
அப்படி
எல்லாம்.
அப்படிப்பட்ட பெண்களை இழிவுபடுத்த நினைக்கிறாய் முட்டாள்.
இல்ல, நாங்க இல்ல நான் சொன்னா
அப்பனா ஒரு பொண்ணுங்களை பார்த்தா அக்கா தங்கச்சி மாதிரி நினைக்கணும்.
ஆமாண்டா.
எல்லாருமே அக்கா தங்கச்சி நினைச்சா எங்களுக்கு பொண்டாட்டி யாரு?
டேய், எல்லாரும் நினைக்க சொல்லல, யாரு நினைக்கணுமோ அவங்கள தான் நினைக்கணும்.
ம் அது நாங்க இது நினைக்கிறோம். விட்டு போனியா நீ ஏன் அவனு பேசி காட்டுமானா?
ஏய், என்ன சொல்ற?
வந்த வேலை எப்படி வீரோடு.
டேய், வேணுமென்றால் வாடா பார்க்கலாம்.
இளவரசர் அறிவழகன் அவர்களே,
ஒரு கொலை வீணும்
என்ன கொலை?
பணம் கொலை
தென்னங்கொலையா பணங்கொலையா வாழை கொலை?
அவனுக்கு. ஆ இந்த பாரியா, அவனுக்கு கண்டு அது இல்ல, அவனை நீ குத்திட்டான்னு வச்சுக்க, அவன் அவன் சேர்த்து போடுவான்.
ஆ மாங்கொலையா பாரு. இறந்து விடுவோம்.
ஆ செத்துட்டான்னு வச்சுக்க, நம்மளுக்கு அந்த பொண்ணை தள்ளினே போலாம். ஆமா
பொண்ணையும் தள்ளி போடலாம். இந்த நாட்டுக்கும்
உனக்கு அப்படியே ஓம குச்சி மாறிக்கிறான் அவன். அப்படியே உடச்சி பையன் நான் அடிச்சு போடுவேன். ஏன்னா தலை இருக்கும் போது வாழ அப்படி கிடையாது, தலை இருக்கும் போது வாழ ஆடக்கூடாதுன்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் கிடையாது. அம்மா என்ன நடக்க போதோ ஏம்மா தாயா சூத்து காட்டு சரி ஊத்து
தலா பல்லு போது
தல கச்சிரி பிச்சு கச்சிரி தல.
மாட்டுக்கா.
வாழ்க வாழ்க வாழ்க, நலமோடு வாழ்க.
என்ன
ஒண்ணு வேணாம்.
கேட்க மாட்டேன் போல.
இதுல போய் என்ன பண்ண?
போய் காலை பிடிச்சி வாழ போனா ஸ்டெப்பா நிக்கிறான்ற.
தேங்காய் சொல்ற போறேன்.
அது
என்ன எனக்கோ ஓத்து வலி, நானா பண்ணுவேன்?
வயிற்று வலி.
ஆ, நீ போ.
நீ போய் காலை பிடிச்சிருக்கலான்னு பார்த்தேன்.
அவன் டம் பிடிச்சி நிக்கிறான், ஆளு அப்படியே ஸ்டெப்பா நிக்கிறான்.
நீ ஏன்னா அவ்வளவு கஷ்டப்படுற? உன் பல்லு பூச்சி இழுத்துனா வந்துட போறான்.
நம்மளுக்கு நேரம் சரியில்லை போல.
இளவரசர் அறிவழகா, உனக்கு அத்தனை கலைகளையும் கற்றுக் கொடுத்தவன் இந்த ராஜதுரை என்பதை மறந்து என்னோடு வாழ்வீச துணிகின்றாயே, இது முறையா? இல்லை உன்னால் என்னை வெல்ல முடியுமா?
அடச்ச, அட அறிவு கெட்ட அற்பனே, நீ
விடாதா விடாதா.
கட்டப்பாவா அந்த காலகையனா?
செய்தது முறையா? முறை கிடையாது, சரியும் கிடையாது. அதனால் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்.
ராஜமாதா கட்டப்பா.